ஹாய் ஃப்ரெண்ட், வாங்க நம்ம sambar sadham செஞ்சுக்கலாம். இந்த போல் நல்ல குலைவாக நல்ல டேஸ்டியாக sambar sadham செஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வச்சுக்கலாம். நம்ம பாத்திரத்துலேயும் செய்யலாம், குக்கர்லேயும் செய்யலாம். நான் குக்கர் வச்சுக்கிறேன். அரிசி ஒரு ஆளாக்கு எடுத்திருக்கேங்க. ஊற வச்சு கழுவி எடுத்து ரெடியாக வச்சுருக்கேன். பருப்பு அரை ஆளாக்கு துவரம் பருப்பு, அதுவும் நல்லா ஊற வச்சு ரெண்டுமே 1 மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து வச்சுருக்கிறேங்க. ஈஸியாக வெந்துடும் நல்லா. அதுக்காக தான் குக்கர் வச்சுக்கலாங்க. அரிசி சேர்த்துக்கலாம். அடுப்பு பற்ற வைக்காதீங்க. ஃபஸ்ட்டு அரிசி சேர்த்துக்கலாங்க. குக்கர் வச்சு அரிசி சேர்த்துட்டு அப்புறம் பருப்பு சேர்த்துக்கலாம். நல்லா 2-3 டைம் கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டுமே நான் கழுவி எடுத்து ரெடியாக வச்சிட்டேன் ஏற்கனவே. ஒரு பங்கு அரிசினா அதில் பாதி வந்து பருப்பு போடணும். நான் வந்து துவரம் பருப்பில் தான் செய்கிறேன். சிறு பருப்புலேயும் செய்யலாம், அது உங்கள் விருப்பம்தான். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் ஒன்று நறுக்கி வச்சுருக்கேன், அது சேர்த்துடலாம். நீல வாக்கிலே நறுக்கி வச்சுக்கோங்க. பீன்ஸு 100 கிராம் பீன்ஸு, அது கொஞ்சம் நீள நீளமாக நறுக்கிக்கோங்க. முள்ளங்கி அது 100 கிராமுங்க, அது நறுக்கிக்கலாம். அப்புறம் கேரட் 100 கிராம். எல்லாமே 100 கிராம் காய்ங்க. இப்போ இந்த காய் 3 காய் நான் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு இந்த காய் இல்லைனாலும் கத்திரிக்காய், முருங்கைக்காய் அப்படி வீட்டில் இருக்கிற காயை வச்சு நம்ம செஞ்சுக்கலாம். இந்த காய் தான் போடணும்னு கிடையாது. நம்மளுடைய விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி காய் போட்டுக்கலாங்க. இப்போ இதெல்லாம் குக்கரில் சேர்த்துட்டு ஜீரகம் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். பெருங்காயம் 2 சிட்டிகை போட்டுக்கலாம். இதெல்லாம் நம்மளுக்கு டேஸ்ட்டுக்காக தான் சேர்த்துக்கிறோம். உப்பு இதுக்கு தேவையான உப்பு மட்டும் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப அதிகமாக போடாதீங்க. பார்த்துக்கின்னு அப்புறம் சேர்த்துக்கலாம் பத்தலைனாக்க. தக்காளி 2 தக்காளி நறுக்கி வச்சுருக்கேங்க, அது சேர்த்துட்டேன். மஞ்சத்தூள் அரை ஸ்பூனு, எண்ணெய் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. நான் கடலை எண்ணெய் சேர்த்துருக்கேன், நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் சேர்த்துக்கோங்க, உங்களுடைய விருப்பம் தான். நல்லெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். தண்ணி தேவையான அளவு ஊற்றிக்கலாங்க. நம்ம ஒரு ஆளாக்கு அரிசி அரை ஆளாக்கு பருப்பு எடுத்துருக்கோம் இல்லைங்களா, மொத்தம் 1.5 ஆளாக்கு ஒரு டபுள் பங்காக நம்ம ஊற்றுவோம் இல்லைங்களா. இது வந்து ட்ரிபிள் பங்காக ஜாஸ்தியாகவே ஊற்றிக்கோங்க.
தண்ணி சேர்த்துட்டு அடுப்பை பற்ற வச்சுக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி போட்டு வச்சிடலாம் நம்ம குக்கரில். அவ்வளோதான், முடிஞ்சிடும். ஒரு கடாய் வச்சு 2 ஸ்பூன் 2-3 ஸ்பூனே ஊற்றிக்கோங்க எண்ணெய் தேவைக்கிற அளவு. கடுகு உளுத்தம்பருப்பு 1 ஸ்பூனு, வெந்தயம் ஒரு 4 வெந்தயம் போட்டுக்கோங்க. நல்லா டேஸ்ட்டுக்காக ஒரு 10 முந்திரி பருப்பு போட்டுக்கோங்க.
முந்திரி பருப்பு அது போட சொல்லியிருக்கேன்.
கறிவேப்பிலை ஒரு கொத்து. இப்போது இதெல்லாம் சேர்த்து நல்லா பொரிச்சிடலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது தாளிப்பு. குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. அந்த எண்ணெயிலேயே அப்படியே வதக்கிட்டோம்னா நல்லா அந்த பச்சை வாடையெல்லாம் போய் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். புளிக்கரைசல் ஒரு சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் எடுத்து நல்லா கரைச்சி வச்சுக்கலாம் வடிகட்டி. அதை வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணி வந்து நம்ம இதுலேயும் ஒரு 1/2 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கணுங்க. சேர்த்துட்டு தான் இது பண்ணணும். தண்ணி நம்ம சுடு தண்ணியும் தனியாக வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க, தேவைக்கிற அளவு மிக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிச்சு, பச்சை வாடையெல்லாம் போயிருச்சு. நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். 2 விசில் வச்சுட்டு எடுத்துட்டேன் நான். சாப்பாடு பாருங்கள், நல்லா வெந்து வந்துருச்சு. காய், சாதம், பருப்பு எல்லாமே சூப்பராக வெந்துருச்சுங்க. இதை வந்து சாம்பார் சாதம்னு சொல்லுவாங்க, பிஸ்மில்லா பாத்துன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம அந்த தாளித்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த கலவையை எடுத்து இதிலே ஊற்றிடலாம். ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண தான் சாப்பாடு நல்லா குழைவாக வரும். நம்மளுக்கு தண்ணி பத்தலைன்னா கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ரெடியாக வச்சுக்கணுங்க. ஒரு லிட்டர் தண்ணி வச்சு ரெடியாக வச்சுக்கோங்க. எவ்வளோ நம்மளுக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட குடிக்கும். அப்படியே நம்ம குக்கரில் வச்சதுனால சாதம் அது வந்து கொஞ்சம் தண்ணி இழுத்துகிட்டே இருக்கும். தேவைக்கிற அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சுடு தண்ணி வச்சு சேர்த்துக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க. அவ்வளோதான். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு கொத்தமல்லி தலையை தூவிட்டால் அவ்வளோதான், முடிஞ்சுதுங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது போல் ரொம்ப ஈஸியாக டிஃபன் பாக்ஸுக்கும் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். டக்குன்னு காலையில் எழுந்தோமா, இது குக்கரில் வச்சோமா, தாளிச்சோமா, எடுத்து கலரி கொடுத்துட்டுடலாம். லாஸ்ட்டாக வந்து நெய் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்களுடைய விருப்பம்தான், நெய் பிடிக்காதவங்க சேர்க்க வேணாம். சேர்த்துக்கணும்னா நல்லா அது ஒரு வாசனையை கொடுக்கும், டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால் நான் சேர்த்துருக்கேன். உப்பெல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் சரியாக இருந்தால் விட்டுடுங்க. எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருந்தது, அதனால் நான் கொஞ்சம் சேர்த்துக்கிட்டேன். நம்ம ஃபஸ்ட்டு போட்ட உப்பு தான், அதை நீங்கள் பார்த்துன்னு சேர்த்துக்கோங்க. ஏன்னா நம்ம எடுத்தோடனே நிறைய போட்டுருக்கூடாது, அது மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டாக பார்த்துன்னு சேர்த்துக்கின்னு மிக்ஸ் பண்ணிட்டிங்களா அவ்வளோதாங்க. சூப்பரான sambar sadham இல்லை பிஸ்மில்லாபாத் எதுனாலும் சொல்லிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். பசங்க உடனே காலி பண்ணிடுவாங்க.
இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீட்டில் எப்படி வந்ததுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு thank you. பாருங்கள், எங்கள் பையனுக்கு காலையில் டிஃபனுக்கே கொடுத்துட்றேன். டிஃபன் பாக்ஸுக்கும் கட்டி கொடுக்கணும், டிஃபனுக்கு போட்டு கொடுக்குறேன். அதோட நான் முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன். முட்டை ஒன்று வச்சு அவனுக்கு கொடுத்துட்டேன் ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு.